பாரகருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு 2024ஆம் ஆண்டு முழுவதும் நல்ல ஒரு தனவரவு ஏற்பட்டு மற்றும் திடீர் பணவரவு ஏற்படுவதற்கு அற்புதமான தீபத்தை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் முழுமையாக தெரிய வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். 2023ஆம் ஆண்டு நள்ளிரவு 12 மணி, அதாவது விடிந்தால் ஜனவரி 1ஆம் தேதி அப்படின்ற பட்சத்தில் அந்த நேரத்தில் நாம் சுவாமிக்கிட்ட என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். சுவாமிக்கிட்ட ஒரு மனையை வச்சுக்கோங்க. அந்த மனை முழுவதும் மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அஷ்டதல பத்மம் எல்லாமே வீடியோவில் வரும். அஷ்டதல பத்மம் போட்டு அந்த அஷ்டதல பத்மத்திற்கு இருபுறமும் ஸ்வஸ்திக் போடுங்க. போட்டுட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய படத்தை வையுங்க. அந்த படம் ஒன்று அஷ்டலக்ஷ்மி படமாக இருக்கணும். அஷ்டலக்ஷ்மிகள் அப்படின்னா 8 லக்ஷ்மிகள், அல்லது கஜலக்ஷ்மி படம். மகாலட்சுமி தாயார் இருந்து இருபுறமும் யானைகள் தண்ணீரால் அபிஷேகம் செய்கிற மாதிரி, அதாவது இருபுறமும் யானைகள் இருக்கும். அது கஜலக்ஷ்மி படம். அடுத்து தனலக்ஷ்மி, கையில் அவர்களுடைய மகாலட்சுமி தாயார் அவர்களுடைய வலது கையில் காசுகளை கொற்றா மாதிரி இருக்கும். இது தனலக்ஷ்மி தாயார். அந்த மாதிரி படம். இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த மகாலட்சுமி தாயாருக்கு இருபுறத்திலும் தீபத்தை ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தில் நாம் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் நெய்யாக இருக்க வேண்டும். அந்த நெய் விட்டு 2 வெள்ளி தீபங்கள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா மண் அகல் கூட நாம் வச்சுக்கலாம். இந்த வெள்ளி அகலில் ஒரு அகலில் 3 திரிகள், 3 அப்படின்னா 6 திரிகள் வரணும். இன்னொரு அகலில் 3 திரிகள், அதாவது 6 திரிகள். அப்போ நம்ம ஏற்றும் போது 6 முகங்கள் கொண்ட தீபமாக இருக்கும். அதை நெய் விட்டு ஏற்றணும். இது மகாலட்சுமி தாயாரினுடைய பூஜைக்கு. இப்போ உங்களுக்கு திடீர் பணவரவு வரணும் 2024ஆம் ஆண்டு அப்படின்னா இப்போ நான் சொல்லுகின்ற எண்ணெய்கள் அதில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒன்று சாண்டில் ஆயில், அதாவது சந்தனத்தினால் செய்யப்பட்ட ஆயில், அதாவது சந்தனத்துலேருந்து ஆயில் எடுப்பாங்க அந்த ஆயில். அடுத்து ஜாஸ்மின் ஆயில், மல்லிகை பூ இருக்கு இல்லையா, அதனுடைய ஆயில். அடுத்து பார்த்திங்கன்னா இலுப்பை எண்ணெய், அடுத்து நெய். இந்த இலுப்பை எண்ணெய், நெய், அடுத்து நல்லெண்ணெய், இந்த மூன்றும் நமக்கு கிடைக்கும். வீட்லேயும் பல பேருக்கு இருக்கும். இந்த ஜாஸ்மின் ஆயில், சாண்டில்வுட் ஆயில் வெளியில் கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த 5 எண்ணெய்களை ஒவ்வொரு அகல்லையும் ஊற்றணும். அப்போது பஞ்ச தைல தீபம் ஆச்சு இது. இந்த பஞ்ச தைல தீபம் ஊற்றி ஒவ்வொரு அகலிலேயும் 3 3 திரிகள் போட்டு, 2 அகல் இல்லைங்க எங்ககிட்ட வெள்ளி அகல் ஒன்று தான் இருக்குது அப்படின்னா அதுலேயே 6 திரிகள் போட்டு தீபம் ஏற்றலாம். வெள்ளி தீபமே இல்லை அப்படின்னா மண் அகல் கூட பயன்படுத்தி 2 அகல்கள் ஒன்றின் மேலே ஒன்று வச்சுட்டு அதில் வந்து 3 3 திரிகள் போட்டு ஏற்றலாம். அல்லது ஒரே ஒரு அகல், அதாவது ஒரே ஒரு அகல் அப்படின்னும் போது ஒரு அகலுக்கு கீழ் ஒன்று, இப்படியாக அதில் வந்து அந்த பஞ்ச தைலத்தை ஊற்றி தீபம் ஏற்றலாம். இப்படி ஏற்றும் போது திடீர் பணவரவு அப்படின்றது ஏற்படும். இப்போ வந்து மகாலட்சுமி அனுகிரகம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதே 6 தீபம் தான் ஏற்றணும், நெய் விட்டு ஏற்றணும். அடுத்து வந்து 6 கோமதி சக்கரங்கள், 6 லக்ஷ்மி சோழி, 6 வந்து தாமரை விதைகள், 6 வந்து குன்றின் மணி. இது எல்லாமே ஒரு சிகப்பு துணியில் வச்சு மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சிடணும். 6 தீபங்கள் எல்லாமே 6 6 6. இந்த 6 எதை குறிக்கின்றது அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய எண். வருடம் முழுவதும் சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நாம் வந்து இதை செய்கிறோம். அப்போ வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து வச்சுட்டோம். அதுவும் மகாலட்சுமி தாயார் வந்து குறிப்பிட்ட மகாலட்சுமி தாயார் தான். தீபமும் வந்து 2 வகையான தீபம், மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுட்டு நாம் வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா அதாவது ரோஜா பூ, நாட்டு ரோஜா பூ எடுத்து அதால் அர்ச்சனை பண்ணணும். அப்படி அர்ச்சனை பண்ணும்போது ஓம் தனதாயை நமஹா, ஓம் தனதாயை நமஹா, இதை வந்து ஆண்கள் பெண்கள் அர்ச்சனை செய்யலாம். கணவன் மனைவி இருவரும் கலந்து செய்வது சிறப்பு. அப்படி இல்லைன்னா கணவனோ மனைவியோ யாரோ ஒருவர் வந்து செய்யலாம். இந்த பூக்கள் 108 இல்லை அப்படின்னா பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் ஒரே ஒரு சிட்டிகை விட்டுட்டு அதில் குங்குமப்பூவை போட்டு கலந்திங்க அப்படின்னா இந்த அக்ஷதை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த அக்ஷதையாக மாறுகின்றது. இதால் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யணும். இப்போ வந்து அர்ச்சனை செய்து முடித்த பிறகு 5 சாண்டில்வுட், அதாவது அர்ச்சனை செய்வதற்கு ஆரம்பம் செய்வதற்கு முன்னாடியே 5 ஊதுவத்திகள், அதாவது சந்தன வாசனை வருகின்ற ஊதுவத்திகளை ஏற்றி வச்சுக்கணும். இந்த ஒரு 108 பூக்களாலேயோ அட்சதையாலேயோ நாம் அர்ச்சனை செய்து முடித்த பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியம், அதாவது ஜவ்வரிசியால் செய்யப்பட்ட பாயாசமோ அல்லது வந்து உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வையுங்க. ஆனால் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு பழம் இருக்குது, அதை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது இன்னுமே அதிகப்படியான பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். இப்படியாக நைவேத்தியத்தை நாம் வச்சு முடிச்சுட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட மனசார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும்.
அப்படின்னு பணவரவு அதிகரிக்கணும்.
பிரார்த்தனை செய்து இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேகரித்து நள்ளிரவு 12 மணிக்கு சரியாக நீங்கள் இந்த பூஜை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரினுடைய மாபெரும் அனுகிரகம், வெறும் அனுகிரகம் கிடையாது, மாபெரும் அனுகிரகம் அப்படின்றது வந்து ஏற்படும்.
வீண் செலவுகள் இருக்கக்கூடாது.
மறுபடியும் அந்த ஆயில்ஸ் என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஒன்று வந்து மல்லிகை எண்ணெய், ஜாஸ்மின் ஆயில். அடுத்து சாண்டில் வுட் ஆயில், சந்தன ஆயில். அடுத்து வந்து இலுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், நெய். இப்படியாக இந்த பஞ்ச தைலத்தை பயன்படுத்தி தீபத்தை நாம் ஏற்றணும். மாதுளை விதைகளை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியமாக வைக்கணும். இப்படி செய்யும்போது கண்டிப்பாக திடீர் பணவரவு ஏற்பட்டு வருடம் முழுவதும் நல்ல ஒரு பணவரவு அப்படின்றது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து நமக்கு சில சந்தேகங்கள் வரணும். இப்போ 12 மணிக்கு செய்ய சொல்கிறீங்க, நாங்கள் குளிக்கணுமா அப்படின்ற கேள்வி. கண்டிப்பாக குளிக்க வேண்டும். 12 மணிக்கு செய்ய சொல்கிறீங்க, வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, நாங்கள் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ஜனவரி 1ஆம் தேதி பிறக்க போகின்றது அப்படின்னா, அதாவது இந்த டிசம்பர் 31ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை வந்து விழித்து கொண்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் இருந்து குளிச்சுட்டு பூஜை செய்தீங்க அப்படின்னா 1ஆம் தேதி பிறக்கின்ற அந்த நேரம் நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கின்ற பூஜையை நாம் செய்யும்போது அவர்களுடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து இன்னொரு கேள்வி வரும். இப்போ வந்து நாங்கள் இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம், நாங்கள் வந்து மறுபடியும் தூங்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தூங்காமல் இருப்பது சிறந்தது. ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா கோவிலுக்கெல்லாம் போகுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து கோவிலுக்கு போங்க, அதற்கு உண்டான ஏற்பாடுகள். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதமும் இருக்கிறதுனால அப்படியே அந்த மார்கழி மாத அந்த பூஜைகள், கோவிலுக்கு செல்வது, அதெல்லாமே வந்து நாம் செய்யலாம். ஒரே ஒரு நாள் தானே. இப்படி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கா, இது வந்து ஆங்கில புத்தாண்டு தானே அப்படின்னு கேட்டால் எண் கணித ரீதியாக இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ரிஷிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எது எப்படியாக இருந்தாலும் மகாலட்சுமி தாயாரை வரவேற்கின்ற பூஜையை தான் நாம் வந்து செய்கிறோம். அதனால் எல்லாருமே செய்யுங்க. முடிந்தவர்கள் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. முடியாதவர்கள் எங்களால் முடியல, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா ஜனவரி 1ஆம் தேதி நீங்கள் வந்து எப்படியும் மார்கழி மாதம்தான், அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே இந்த பூஜையை வந்து முடிச்சிடுங்க. தாமரை தண்டு திரி இருக்கு இல்லையா, அதை வந்து பஞ்சு திரியில் வந்து திரித்து தீபம் ஏற்றும் போது இன்னும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அடுத்து இந்த 6 6 கோமதி சக்கரங்கள், சோழி, குன்றின் மணி, தாமரை மணிலாம் வச்சுருக்குறோம் இல்லையா, அது அப்படியே மகாலட்சுமி தாயார்கிட்ட இருக்கட்டும். பூஜையெல்லாம் முடிந்த பிறகு அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டினுடைய பீரோவில் வச்சுடுங்க. இதன் மூலமாக நிறைய தனவரவு அப்படின்றது 2024ஆம் ஆண்டு ஏற்படும். இந்த தீபத்தினால் திடீர் பணவரவும் ஏற்படும். அதனால் நாம் அனைவரும் செய்து பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.